கண்ணதாசனை பற்றி தயாரித்த விஷயங்கள் எல்லாம் பேசினார். இயேசுவுக்கே தாலாட்டு பாடிய ஒரே கவிஞன் கண்ணதாசன் சொன்னார். ரொம்ப அருமையான செய்தி அது. அந்த இயேசு காவியம் இன்னும் அதிக பதிப்பு வரவில்லைன்னாரு. அது அவங்க படித்தா தானே அது வரும். யார் படிக்கிறத குறைச்சிட்டாங்க. அது வரணும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கை. அதை இந்த மேடையில் ஐயா சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு தலைவராக இருக்கிறார், அறங்காவலர் தலைவராக இருக்கிறார். ஆனால் அவருடைய பொறுப்புணர்ச்சி பாருங்களேன், இங்கேயும் இருந்து செய்யணும் அங்கேயும் இருந்து செய்யணும்னு அவர் நினச்சிருந்தா ஏதாவது ஒன்றை ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் இரண்டிலும் தன் பங்கு இருக்க வேண்டும், இரண்டுக்கும் நாம் நியாயம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற பெருந்தகையாளராக ஐயா அவர்கள் இருக்கிறார். அந்த அவங்க ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க, அதை பார்த்தா அவர் அந்த காலத்து ராஜேஷ் கண்ணா மாதிரி இருக்கிறார். இவர் எப்படி சினிமாக்காரங்க விட்டாங்கன்னு தெரியல, அவ்வளவு அழகாக இருக்கிறார். நான் பார்த்து மிரண்டு போனேன், அவ்வளவு அழகு. இப்போயும் அவர் அழகு தான், ஆனால் அப்போ அந்த இளமை அப்படின்றது அப்படியே கொலுவீற்று இருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு இது. அதில் அவர் ஜோக் அடித்தார் பாருங்க, ராஜா ரிட்டையர் ஆனவுடனே அவர் பேங்க்கு ரிட்டையர் ஆயிடுச்சு. நான் இதுவரைக்கும் இப்படி யோசிக்கவே இல்லை. பேங்க்கை மெர்ஜு பண்ணாங்கிறதா நினச்சேனே தவிர எங்கள் பேங்க்கு ரிட்டையர் ஆயிடுச்சுன்னு சொன்ன ஒரே நபர் இவர் தான். அவருக்கு இருக்கிற இந்த மனிதருக்கு ரொம்ப தேவையானது ஹியூமர்ன்றது. கொஞ்சம் நமக்குள்ள நகைச்சுவை உணர்வு இருக்கணும். நகைச்சுவை உணர்வு எப்போ குறைகிறதோ அப்போதுதான் நமக்கு வயதாகி விட்டது என்ற அர்த்தம். அதனால் தயவு செய்து ஹியூமரை கையில் வச்சுக்கோங்க. அதை அவர் ரொம்ப அழகாக இந்த மேடையில் வெளிக்காட்டினார். நிஜமாவே நான் நினைக்கல இவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லி. இந்த பக்கம் அந்த பக்கம் அங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. சில பேர் உங்கள் சங்காத்தமே வேணாம்னு கடைசி ரோவில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. முன்னாடி இவ்வளோ இடம் இருந்தாலும் பின்னாடி போய் உட்காந்துக்கோன்னு உட்காந்துட்டாங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் ரெண்டு பேராசிரியர்கள் கவியரசர் கண்ணதாசனை பற்றி நூல் வெளியிட போகிறாங்க. திருமிகு பேராசிரியர் விஜயராகவன், திரு கோபாலகிருஷ்ணன். அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போவே நாம் வாழ்த்துக்களை சொல்லிடலாம். கண்ணதாசனை வாழ்நாள் முழுக்க படிக்கலாம், அவரை பற்றி என்ன வேணாலும் எழுதி குவிக்கலாம். ரொம்ப அழகாக அவர் பேசினார் துறைத் தலைவர் ஐயா. யூடியூப்பை திறந்தீங்கன்னா கண்ணதாசனை பற்றி தான் இருக்குது, அதுதான் உண்மை. நம்ம படித்ததை விட கேட்டு பேசுகிறது தான் அதிகம். நிறைய இருக்குது. கண்ணதாசனை பேசியே பொழப்பு நடத்துகிறவங்க நிறைய இருக்காங்க. அவர் குடும்பத்தினரை தாண்டி அவரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவர் எந்நேரமும் குடிச்சிட்டு இருப்பார், எந்நேரமும் அதை பண்ணுவார் இதை பண்ணுவார்னு சொல்கிறவங்க. ஆனால் அது ஐயா ரொம்ப அழகாக ஒரு செய்தி சொன்னார். இயேசு காவியம் எழுதுவதற்கு கண்ணதாசனை அவங்க கூப்பிடுறாங்க. கலைக்காவிரி என்கிற அமைப்பு. அவங்க சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து ட்ரெயினில் வந்து மதுரையிலிருந்து குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் முதல் மூன்று நாள் அவர் எதுவுமே செய்யலைன்றாங்க. அந்த அந்த பா பாதிரியார் அதை பற்றி எழுதியிருக்கிறார். முதல் மூன்று நாள் எதுவுமே செய்யலை. அவங்க அவர்கிட்ட கேட்டது என்னன்னா, எங்கள் கலைக்காவிரி அமைப்புக்கு பாடல்கள் எழுதி கொடுங்கன்னு தான் அவங்க கேட்டாங்க. அதுக்கு தான் அவரை கூட்டிகிட்டு போனாங்க. இயேசு காவியம் எழுதணும்னு சொல்லி அவங்க கூப்பிடலை. ஆனால் மூன்றாவது நாளிலே கவியரசர் சொன்னாராம், பாட்டு எழுத வேண்டாம், காவியம் எழுதுவோம் அப்படின்னு சொன்னாராம். அது அவங்களுக்கே ஆச்சரியம். அதுக்கு பிறகு அந்த பாதிரியார்கள் பைபிளில் இருக்கக்கூடிய இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல சொல்ல அதை கேட்டு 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 உடனடியாகவே கவிதைகளை பொழிந்தாராம். அப்படியே மடை திறந்த வெள்ளமாக கொட்டி இருக்கிறார். பதினைந்து நாள் அவர் மாமிசம் போல மது எதுவுமே அருந்தாமல் உண்ணாமல் அவர் இருந்திருக்கிறார்ன்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்படி படைக்கப்பட்டது தான் இயேசு காவியம். அதை இந்த மேடையில் நினைவுபடுத்திய ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் வணக்கமும். நிறைய பாட்டு சொன்னாங்க. இந்த ஓம் அதெல்லாம் அவர் சொன்னார். அவர் துறைத் தலைவர் அவர்கள் இந்த தேவனே என்னை பாருங்கள் அந்த பாட்டை சொன்னார். ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் அறிவீர் மன்னித்தருள்வீர். அந்த பாட்டில் இருக்கிற வேகம் பார்த்துருக்கீங்களா? கேள் தருகிறேன் என்றதே நீ என்றோ, நான் பலமுறை கேட்கிறேன் தரவில்லை, என் கருணையே கிடைக்குமா நிம்மதி, என் கர்த்தரே நிலை நிலைக்குமா சந்நிதி, அந்த மாதிரி ஒரு வரி வரும். அதை டிஎம்எஸ் பாடி சிவாஜி கணேசன் நடிக்கிற அந்த காட்சி இருக்கு பாருங்க, காலத்துக்கும் நிற்கும். என்ன கண்ணதாசனை பற்றி நிறைய வச்சிருக்கிறோம். எவ்வளோ நேரம் நீங்கள் தாங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு எட்டே முக்கால் வரைக்கும் பேசலாமா? ஆ ஒம்பது வரைக்கும் பேசலாமா? பரவாயில்ல, இந்த மாதிரியெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. ஏன்னா அவர் பாட்டில் காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, மங்கை நெஞ்சம் பொங்கும்போது விலங்குகள் ஏதுன்னு ஒரு அருமையான பாட்டு இருக்குது. பாலச்சந்தர் படம்னு நினைக்கிறேன். கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, இதுதான் கண்ணதாசனை பற்றியும். அவர் கங்கை வெள்ளம் போல முக்கால் மணி நேரம் என்கிற சங்குக்குள்ளே அவர் பெருமையை நம்மால் அடக்கிவிட முடியாது. என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு நிறைய பாடல்கள் பிடிக்கும். இப்போ எப்படி தொடங்கி எப்படி போகிறதுன்னு இல்லை, நான் ரொம்ப ரசித்த சில பாடல்களை மறக்கும் முன்னாடி சொல்லிடுறேன். பாசமலர் படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். இந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா? இருக்கிற நிறைய பேர் கேட்ட மாதிரி இருக்குது, கேட்காத மாதிரி இருக்குது. மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அந்த காட்சியில் சிவாஜி கணேசனுடைய முகபாவம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
மனசுக்கு எப்பயாவது கஷ்டமாக இருந்தால் பழைய பாட்டு போட்டு கேளுங்க. நீங்கள் இப்போது வெளிநாடுகள் எந்த நாட்டுக்கு போனாலும், இன்றைக்கு நான் பார்க்குற அளவில் சிங்கப்பூர், மலேசியா பக்கம் போங்க அல்லது அமெரிக்கா போங்க, நீண்ட கார் பயணத்தில் அங்கே இருக்கக்கூடிய இன்றைய பிள்ளைகள் கூட கேட்பதெல்லாம் கண்ணதாசன் பாடல்களைத்தான். காலத்தை வென்ற கண்ணதாசன் நான் ஏன் சொன்னேன்னா, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மறைந்து விட்டார்னு நினைக்கிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிறந்தார், ஜூன் இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுனா இன்னொரு ரெண்டு வருஷத்தில் நூறு வருஷம் முடிஞ்சிடும். ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு நிறைவு செய்கிற ஒரு மனிதர் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் எல்லார் மனதிலும் இடம் பிடிக்கிறார் என்பதால் தான் அவர் காலத்தை வென்ற மகா பெரிய கவிஞர். இந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்க. மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையில் பொன்வண்டம் கண்டான் கண்டான் மாமனை பாரடி கண்மணி என்றாள் மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான்னு ஒரு வரி எழுதியிருப்பார். அதாவது தங்கச்சி புள்ள மருமக, அந்த புள்ள பிறந்து அந்த குழந்தைய அப்படி தூக்கி பிடிச்சி மாமனை பாரடி கண்மணி என்றாள், அந்த மருமகள் கண்ணில் அந்த மாமன் எதை பார்க்குறான்னா கடவுளை பார்க்குறானா. இது யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு கற்பனை எப்படி இவருக்கு வந்தது? அது யார் புள்ள? தங்கச்சி புள்ள. தங்கச்சி பிள்ளைன்னா பேத்தி தானே இல்லையா? இல்லை இல்லை, அவனுக்கு மருமகள், அவங்க அம்மாவுக்கு பேத்தி. அவனுக்கு அம்மா இருந்தால் அவனுக்கு பேத்தி, இவனுக்கு தங்கச்சி பிள்ளை மருமகள். அதான் மருமகள் கண்கள் தண்ணீர். எப்படி அந்த கண்ணில் கடவுள் தெரியும் அப்படின்னு பார்த்தா கண்ணதாசன் யோசிக்கிறாரு, தன்னுடைய தாய் தனக்கு தெய்வம், எப்படியுமே இந்த பேத்தி வந்து அம்மா சாயல்ல தான் இருப்பா, அதனால தாயை தெய்வமாக கொண்டு பேத்தியின் கண்களில் தெய்வத்தை காண்கிறான் கண்ணதாசன் என்றால் தன்னுடைய தாயை அந்த பேத்தி முகத்தில் பார்க்க, எல்லாரும் சொல்லுவாங்களே உங்கள் அம்மா மாதிரியே இருக்கு, அது அம்மா மாதிரி இருக்கா அம்மா குணத்தோடு இருக்கா தெரியாது, ஆனால் உங்கள் அம்மா மாதிரியே இருக்குன்னு. இந்த பேத்தியை பார்க்கும்போது அம்மாவை பார்க்குறான் பாருங்க, மருமகளை பார்க்கும்போது அம்மாவை பார்க்குறான் பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உறவுகளை தொடர்ந்து ஒரு சங்கிலி போல எழுதி தந்தவர் கண்ணதாசன். அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவருடைய தனிப்பாடல்கள் நிறைய இருக்குது, அதை சொன்னால் நிறைய பேருக்கு நினைவில் இருக்காது. ஆனால் இத்தனை விஷயங்களை உள்ளடக்கி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார். வெறும் எட்டாம் கிளாஸில் படித்த எட்டாவது பிள்ளை என்பது கண்ணதாசனுக்கு பெரும் ஆச்சரியம். கண்ணதாசன் இந்த சமூகத்தில் அவர் மாபெரும் சாதனையாளர் என்பதன் அடையாளம். எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கார், தேர்ட் ஃபார்ம். இதில் எட்டாவது பிள்ளை.
இதை அவர் ஒரு பாட்டில் எழுதுவார். கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம், கருத்த கூந்தல் நரைத்த பின்னும் காதல் பேசும் நாலு கண்கள்னு ஒரு பாட்டு. அதாவது அறுபதாம் கல்யாணத்தை பற்றி அறுபது வயசானவங்க பாடுறது. அதில் ஒரு வரி வரும், எட்டு பிள்ளை பெற்றால் கூட லாபமாகலாம், அந்த எட்டாவது பிள்ளை கூட மேதையாகலாம். அது யாரை பற்றி பாடினது? அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம். எட்டாவது மேதைக்காக கற்பம் தாங்கினால் ஏழு முட்டாள்களை பார்க்கும்போது வீடு தாங்குமா? எட்டாவது பிள்ளைக்காக எட்டு பிள்ளையும் பெத்தீங்கன்னா ஏழு பேர் முட்டாளாக இருப்பானே, அவனை வீடு தாங்குமா? அப்போ குடும்ப கட்டுப்பாடு வந்தது. காதலுக்கு உடம்பு இருக்க ஆடி முடிப்போம், அந்த கர்ப்பத்துக்கு மட்டும் நாம கதவை சாத்துவோம்னு பாட்டு இருக்கும். இப்படியெல்லாம் சமூக சிந்தனை. ஏன்னா அந்த காலத்தில் முக்கோணம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவப்பு முக்கோணம், மூன்று வேண்டாம், ரெண்டு வேண்டாம், ரெண்டுக்கு மேல் வேண்டாம்லாம் சொன்னாங்கல்ல. அந்த சமூக சிந்தனையை கர்ப்பத்துக்கு மட்டும் நாம கதவை சாத்துவோம் என்று அறிவியல் சிந்தனையும் ஒரு சினிமா பாட்டில் கொண்டு வந்து சாதாரணமாக சொன்னவர் kannadasan. நிறைய இருக்குங்க. ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லையெனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான். இது kannadasan தன்னை பற்றி எழுதிக்கிட்டது. இது மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார். இருந்து பாடிய இரங்கற்பானே அவர் எழுதியிருக்கிறார்.